அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு 21/12/2023 முதல் 27/12/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிறைந்த விஷயங்களாக அமையப் போகின்றன என்பதை கிரகநிலைகள் பல தருணங்களில் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் மிக வலிமையுடன் அதீத பலத்துடன் மிக வலுவாக நவ கிரகங்களிலே வலிமை பெற்ற சனி ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சனி ஆறில் அமர்வது அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறது. புதனின் ஆட்சி வீடான கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறில் அமர்ந்ததால் அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்க போகிறார். தடைகள் தாமதத்தை சந்தித்து வந்த பல்வேறு விதமான பணிகளில் ஏற்பட்ட தொய்வுகள் தாமதம் அனைத்தையும் தவிடுபடியாக்கி நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மிக வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கன்னிராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியும் உத்தியோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக ஆறில் அமர்ந்திருப்பது அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அதிலும் குறிப்பாக உத்தியோக ரீதியாக நீங்கள் சந்தித்து வர கூடிய தொல்லைகள், தொந்தரவுகள், கஷ்டம் அனைத்தும் நீங்குகிறது. பணியில் உற்சாகம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்குங்க. கேட்ட இடத்தில் கேட்கக்கூடிய பணிகள் அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக இருந்த எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்குகிறதுங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் நிறைந்து கிடைக்க போகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் இனி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக எத்தனை விதமான பணிகளை மேற்கொண்டாலும் அந்த பணிகளில் நல்ல மாறுதலையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. ஏனென்றால் எப்பேற்பட்ட சூழ்நிலை உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக சந்தித்தாலும் அவை அனைத்தையும் கம்பீரமாகவும் துணிச்சலுடனும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அத்தனை பிரச்சனைகளையும் நேர்த்தியாக கையாளக்கூடிய ஒரு சிறந்த தனித்தன்மையான ஆற்றல் வெளிப்படுகிறதுங்க. எனவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக புதிய ஒப்பந்தங்கள், பல்வேறு மடங்கு லாபம் உயர்தல் என அனைத்தும் நிறைந்து கிடைக்க போகிறது. அனுகூலமற்ற நிலையில் இருந்த பல சந்தர்ப்பமற்ற விஷயங்கள் அனைத்துமே தற்போது சாதகமாக மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதனும் மூன்றில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனும் பல்வேறு விதமான வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்க போகிறார். தடை தாமதத்தை சந்தித்து வந்த அனைத்து விஷயங்களும் நல்லபடியாக அபிவிருத்தி ஆகக்கூடிய வகையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார். அது மட்டுமல்லாது சந்திரன் வாரத்தின் துவக்கத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் 24 26ஆம் தேதி வரை உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த வாரம் முழுவதும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கும். 8, 9, 10 ஆகிய இடங்களில் சஞ்சரித்தாலும் கூட இந்த வாரத்தின் துவக்கத்தை தவிர மற்ற தருணங்கள் அனைத்திலும் சந்திரன் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பை இனிமையாக மாற்றி தருவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு பல மடங்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக அமருகிறாருங்க. குரு அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி குரு பகவானிடமிருந்து நன்மை மிக அபரிவிதமாக கிடைக்குங்க. அஷ்டம குருவால் பெரிய அளவிற்கு எந்த விதமான சிரமமும் ஏற்படாது. அஷ்டம பாதிப்புகளால் சில விரயங்கள் ஏற்பட்டாலும் அவை சுப விரயங்களால் ஏற்படுமே தவிர பெரிய அளவிற்கு வீண் விரய செலவுகளாக மாறாது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சற்று விழிப்புணர்வுடன் இருந்தாலே போதும் பல்வேறு வகையான சுப விரயங்களை பெறுவதோடு மட்டுமல்லாது புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். பண பற்றாக்குறை போன்ற அனைத்துமே விலகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. இந்த தருணத்தில் தீர்த்த தல யாத்திரை செல்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மன நிறைவுடன் பெரியவர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய சிறந்த வாரமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகிறதுங்க. எனவே மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமைய போகிறது. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எண்ணிய காரியங்களை பூர்த்தியாக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஏழில் வீற்றிருக்கிறாருங்க ராகு. ராகு ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது. பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் தவிடுபடியாக்கப்படுவதோடு மட்டுமல்லாது நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஜென்மராசியில் மோட்சக்காரகரான கேது அமர்ந்திருந்தாலும் பெரிய அளவிற்கு குழப்பத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாகாது. இருந்தாலும் சற்று படபடப்பும் எதிர்மறையான சிந்தனையும் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் ஜென்ம ராசியில் மோட்சக்காரகரான கேது அமர்ந்திருக்கிறார். எனவே சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் மிக பெரிய அளவில் நல்லதொரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வாரத்தின் இறுதி வரைக்குமே அவர் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு 27ஆம் தேதியிலிருந்து நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் செவ்வாய் நுழைகிறாருங்க. செவ்வாய் நான்கிற்கு வருவது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் இந்த வாரம் முழுவதும் முழுமையாக ஆட்சி பலம் பெற்று மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே விவசாயம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமையும். இயற்கை சீற்றங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளும் மிகப்பெரிய அளவில் நன்மையை மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். அரசாங்க சலுகைகள் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு. சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. அவர் 25ஆம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்தில் நுழைகிறார். இந்த வாரத்தின் முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்குங்க. முன்னேற்றத்தை தேடித்தரக்கூடிய வகையில் பல்வேறு விதமான வாய்ப்புகளை உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகத்தை உருவாக்குகிறாருங்க சுக்கிரன். எனவே உங்களது முழு திறமையும் வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் திட்டமிட்டபடி சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அனைத்து விதமான பணிகளையும் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் மேற்கொள்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த சாதகமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் திங்கள் அல்லது புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.